வணக்கம் தமிழக மக்களே, இது உங்கள் Tamil Thagaval. என்னப்பா, விவசாயம் பாக்குறதுக்கும் தொழில் தொடங்குறதுக்கும் கையில காசு இல்லையேன்னு கவலையா இருக்கீங்களா? இனி அந்த கவலையத்தை தூக்கி தர தூர போடுங்க. நம்ம தமிழக அரசாங்கமும் மத்திய அரசாங்கமும் சேர்ந்து நம்ம வீட்டு விவசாயிகளுக்கும் பெண்களுக்கும் அள்ளி அள்ளி கொடுக்க போறாங்க. ஆமாங்க, மாடு வாங்க பணமும் தொழில் தொடங்க வட்டி இல்லாத கடனும் காத்துக்கிட்டு இருக்கு. அது என்ன ஏதுன்னு விலாவாரியா பார்ப்போம் வாங்க. 1. மாடு வளர்க்க 1,20,000 ரூபாய். நம்ம ஊர்ல விவசாயத்தோட சேர்த்து ஆடு மாடு வளர்க்கறது ஒரு பெரிய பலம். ஆனா நல்ல கறவ மாடு வாங்கணும்னா இன்னைக்கு தேதியில ஒரு பெரிய தொகை வேணும். இத போக்கத்தான் நம்ம தமிழக அரசு ஒரு சூப்பர் திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. எவ்வளவு கிடைக்கும்? ஒரு மாட்டுக்கு 60,000 வீதம் 2 மாடு வாங்க 1,20,000 ரூபாய் கடன் தர்றாங்க. வட்டி எவ்வளவு? வட்டி ரொம்ப ரொம்ப குறைவுங்க, வெறும் 7% தான். நீங்க உங்க பங்காக வெறும் 5% பணத்தை செலுத்தினால் போதும். யாரெல்லாம் வாங்கலாம்? நீங்க பிற்படுத்தப்பட்டோர் அல்லது மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பிரிவைச் சேர்ந்தவரா இருக்கணும். 18 வயசுல இருந்து 60 வயசுக்குள்ள இருக்கணும். உங்க குடும்ப வருமானம் வருஷத்துக்கு 3 லட்சத்துக்கு குறைவா இருக்கணும். எப்படி விண்ணப்பிப்பது? உங்ககிட்ட இருக்கிற சாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ், ஆதார் அட்டை, குடும்ப அட்டை இதையெல்லாம் எடுத்துக்கிட்டு உங்க ஊர்ல இருக்கிற ஆவின் அலுவலகம் இல்லைன்னா கூட்டுறவு சங்கத்துக்கு போய் விண்ணப்பம் கொடுக்கலாம். 2. பெண்களுக்கு 5 லட்சம் ரூபாய் வட்டியில்லா கடன், லக்பதி தீதி திட்டம். பெண்கள் வெறும் சமையலறையோடு நின்றுவிடாம சொந்த கால்ல நிக்கணும்னு மத்திய அரசு ஒரு அருமையான திட்டத்தை செயல்படுத்திட்டு வராங்க. இதுக்கு பேரு லக்பதி தீதி, அதாவது பெண்களை லட்சாதிபதியாக்குற திட்டம். சிறப்பம்சம் என்ன? இந்த திட்டத்துல ஒரு பெண்ணுக்கு தொழில் தொடங்க 5 லட்சம் ரூபாய் வரைக்கும் கடன் தர்றாங்க. இதோட பெரிய விசேஷமே இதுக்கு வட்டியே கிடையாது. ஒரு பைசா கூட வட்டி கட்ட தேவையில்ல. அசலை மட்டும் கட்டினா போதும். வட்டி பணத்தை அரசாங்கமே ஏத்துக்கும். யார் பயன்பெறலாம்? நீங்க ஏதாவது ஒரு மகளிர் சுய உதவி குழுவுல உறுப்பினரா இருக்கணும். 18லிருந்து 50 வயசுக்குள்ள இருக்கணும். என்ன தொழில் செய்யலாம்? பால் பண்ண வைக்கலாம், தையல் மெஷின் வாங்கி தைக்கலாம், காளான் வளர்க்கலாம், கைவினை பொருட்கள் செய்யலாம். உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை தொழிலா செஞ்சு வருஷத்துக்கு குறைஞ்சது 1 லட்சம் ரூபாய் வருமானம் ஈட்டுறதுதான் இந்த திட்டத்தோட நோக்கம். எப்படி சேர்வது? உங்க ஊர்ல இருக்கிற மகளிர் சுய உதவி குழு அலுவலகத்தையோ அல்லது ஊராட்சி அலுவலகத்தையோ அணுகுங்க. முடிவா ஒரு விஷயம், அரசாங்கம் கொடுக்கிற இந்த வாய்ப்புகளை சரியா பயன்படுத்திக்கிட்டா நம்ம வாழ்க்கையில சீக்கிரமே முன்னேறிடலாம். கையில காசு இல்லைன்னு இனி யாரும் முடங்கி கிடக்க வேண்டாம். என்ன மக்களே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா? அரசாங்கத்தோட இது போன்ற ஏழை எளிய மக்களுக்கான கடனுதவிகள் மற்றும் நலத்திட்டங்களை தாய்மொழியா தமிழ்ல உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம Tamil Thagaval அலைவரிசைக்கு சந்தாதாரர் ஆகுங்கள். சப்ஸ்கிரைப். அப்படியே நீங்க மாடு வளர்க்க போறீங்களா இல்ல தொழில் தொடங்க போறீங்களான்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த காணொளியை உங்க ஊர் நண்பர்களுக்கும் பகிருங்க. எல்லாரும் பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.